கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட விஜய் குறித்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன் அவர்கள், விஜய் முதல்ல த்ரிஷா வீட்டை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு பண்றாரு. இது சமூக ஊடகங்கள்ல கடுமையான கண்டனங்களுக்கு உள்ளாகுது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசிய கருத்து. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கடுமையான விமர்சனத்தை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட அரசியல் ரீதியான விமர்சனங்களே இருக்கும்போது நீங்க அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசியது தவறு என்று நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக கண்டனங்களை முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணை வைத்து அவதூறு பரப்புறது எப்படி இருக்கும், அது எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக விஜயலட்சுமி என்கிற நடிகையை வைத்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பரப்பப்பட்ட அவதூறுன்றது கொஞ்சம் இல்லை, நஞ்சம் இல்லை. அந்த வலியை நன்கு உணர்ந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் விஜய அரசியல் ரீதியா விமர்சிங்க, விஜயுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசாதீங்க என்று நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில தான் த்ரிஷா அவங்க வந்து முன் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருக்காங்க. அதுல ஐந்து முக்கியமான குறிப்புகளையும் சொல்லியிருக்காங்க. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக த்ரிஷா டிஸ்டேஸ்ஃபுல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அருவருக்கத்தக்க ஒரு கமெண்ட்டை ஒரு ஸ்டேட் லெவல்ல இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ்டு லீடர் எனக்கு எதிராக பதிவு பண்ணுவாரு அப்படின்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு த்ரிஷாவுடைய வருத்தங்களை அந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. த்ரிஷா அவர்கள், நான் வந்து எந்த விதமான ஒரு அரசியல் கட்சியிலையுமே இல்லை, அரசியல் அப்படின்னு வரும்போது நான் நடுநிலையா மட்டும்தான் இருந்திருக்கனே தவிர எந்த விதமான கட்சிக்கும் சார்பு நிலையிலேயோ இல்லை எதிர்நிலையிலேயோ நான் எந்த விதமான கருத்துக்களையுமே தெரிவித்தது இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. த்ரிஷா அவர்கள் தன்னை எப்படி அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய படங்கள் மூலமாக, தன்னுடைய நடிப்பு மூலமாக தன்னை ஒரு நடிகை என்று தான் வெளியில அட்ரஸ் பண்ணணும், மக்களும் அப்படிதான் எடுத்துக்கணும். நான் வந்து எந்த விதமான கட்சி சார்பற்ற நபர் அப்படின்னு தான் த்ரிஷா அடையாளப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வக்கீல் நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. த்ரிஷாவோட இந்த வக்கீல் நோட்டீஸ்ல கடைசி பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோட நம்ம பார்க்கணும், படிக்கணும். அதுல அவங்க தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பப்ளிக்ல கமெண்ட் பாஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அநாகரிகம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மூலமா நமக்கு என்ன உறுதியாகுது அப்படின்னா, த்ரிஷா அவர்களும் விஜய் அவர்களும் தனிப்பட்டு ஒரு வாழ்க்கையில இருக்கிறது உண்மைதான் அப்படின்றத அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கு இந்த பர்டிகுலர் பாயிண்ட். நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து த்ரிஷா வீட்டை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்தை கண்டிச்சிருக்காங்க. அட் the same time எனக்கும் விஜய்க்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, Vijay is a good friend of mine அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தி இருக்கலாம். பட் அப்படி பயன்படுத்தாம விட்டதற்கான காரணம் என்ன? அப்போ திருமணம் கடந்த ஒரு உறவு த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் நடுவில் இருக்கா? அப்படி இருந்தா தப்பான்னு கேட்டீங்கன்னா மாரலா எத்திக்கலா அது வந்து தவறு தான். ஆனால் சட்டப்படி அது தவறான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இந்தியன் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்கு. அதில் வந்து அடல்ட்ரி is not illegal. இந்த திருமணம் கடந்த உறவு, கல்யாணமானவங்களுக்கு இன்னொரு உறவு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சட்டம்ன்றது இருந்தது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு திருமணமான ஒரு நபர் இன்னொரு நபரோட உறவு வைத்துக் கொள்ளலாம், so adultery is legal in India அப்படின்றதுனால விஜய் அவர்கள் த்ரிஷாவோட பழகுறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம் இல்லை, அது தவறு இல்லை. அவருக்கு அனைத்து உரிமையும் இருக்கு த்ரிஷாவோட பழகுறதுக்கு, த்ரிஷாவுக்கும் விஜய் கூட பழகுறதுக்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது. நம்ம த்ரிஷாவை பார்த்து முன்வைக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். த்ரிஷாவுக்கு விஜய் கூட பழகுவதற்கான அனைத்து உரிமையும் இருக்கு, நம்ம அதுல வந்து தலையிடலை. ஆனா விஜய் அவர்களோடு இருக்கக்கூடிய புகைப்படங்களை த்ரிஷா பல இடங்கள்ல அவங்களுடைய எக்ஸ் தளத்துல பகிர்ந்திருக்கிறாங்க. விஜய் அவர்களும் அதை விரும்புறாரு. த்ரிஷா விஜய் அப்படின்ற கான்வர்சேஷனை சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் பேசணும் அப்படின்னு ரெண்டு தரப்புமே விரும்புறாங்க. அதனால தான் ஒவ்வொரு முறையும் இவங்க வந்து மீட் பண்ணிக்கும் போது அவங்க எடுத்துக்கக்கூடிய போட்டோஸை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிக்கிறாங்க. இதே த்ரிஷா பல ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க வந்து ஃபியூச்சர்ல என்னவாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ நான் சிஎம் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா வந்து என்னுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட போறாங்க. இதுக்கு அடுத்தடுத்து விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வை வச்சு த்ரிஷா வந்து பாலிடிக்ஸ்குள்ள வரலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கொடி அப்படின்னு சொல்லி த்ரிஷா வந்து தனுஷோட வந்து ஒரு மூவி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து ஒரு பொலிட்டிஷியன் கேரக்டர்ல தான் நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நேரடியாக ஒரு கட்சி தொடங்கி ஒரு நடிகையாக வந்து இந்த அரசியல் களத்தில் போராடி நம்ம வந்து சிஎம் அப்படின்னு ஆகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் விஜய் மாதிரி ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம விஜய் கூட பழகிட்டே இருக்கோம் அப்படின்னா at some point of time நம்மளும் அந்த கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் விஜய்க்கு அப்புறம் நம்ம வந்து அரசியலில் ஜெயலலிதா எப்படி எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்தாங்களோ அதே போல் விஜய்க்கு அப்புறம் நம்மளும் ஒரு பெரிய அரசியல் ஆளுமையாக வந்துடலாம் அப்படின்னு த்ரிஷா ஒரு கணக்கு போட்டு விஜய் அவர்களோட பழகிட்டு கூட இருக்கலாம் இல்லையா?
த்ரிஷா சொல்ற மாதிரி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து யாரும் பப்ளிக் பிளேஸ்ல பேசுறதுன்றது அநாகரிகம். அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவங்க அப்படி பேசுறதுக்கு முக்கிய காரணம் யாரு? நீங்க தான். நாயும் நீங்களும் விஜயும் ஒன்னா இருக்கக்கூடிய போட்டோவை சோசியல் மீடியால போட்டது நீங்க தான். இதே த்ரிஷாவும் விஜயும் பிரைவேட் ஜெட்ல ஏறி கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போனப்ப அந்த வீடியோ வெளியில லீக் ஆனப்ப எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காம இருந்தது இதே த்ரிஷா தான். ஏன்னா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பக்கூடிய த்ரிஷா அன்னைக்கு அந்த வீடியோ லீக் ஆனப்ப அந்த வீடியோவை எவன் எடுத்து போட்டானோ அவன் மீது தக்க சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது எங்களுடைய பிரைவேட் வீடியோ, நாங்கள் ஜெட்ல ஏறி நாங்கள் கல்யாணத்துக்கு போகும்போது எடுத்த ஒரு வீடியோவை தவறுதலாக சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏன் த்ரிஷா சொல்லலை? ஏன்னா விஜயோடு த்ரிஷா சேர்ந்து ஒன்னாக ஃப்ளைட்ல ஏறி போன அந்த வீடியோ பரவுறதை த்ரிஷா விரும்புறாங்க, விஜயும் விரும்புறார். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படம் சமூக ஊடகங்கள்ல பேச்சு பொருள் ஆகிறத இந்த இரண்டு தரப்புமே விரும்பிட்டு அப்புறம் இவங்க ரெண்டு பேரை பத்தி நம்ம கமெண்டே பண்ணக்கூடாது, அவங்க பர்சனல் லைஃப்பை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பக்கூடிய இதே த்ரிஷா இந்த வலைப்பேச்சுன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்கல்ல இந்த மூணு ஈத்தர பசங்க, அதுல இந்த அந்தணன்னு ஒருத்தவன் அப்படியே தனிப்பட்ட வாழ்க்கை விஜய்க்கு இருந்தா என்ன தப்பு, நாங்க இண்டஸ்ட்ரியில விசாரிச்சு பார்க்கும்போது த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் லிங்க் இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத நாங்க உறுதிப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு இந்த அந்தணன் பேசினான்ல, இந்த அந்தணனுக்கு எதிராக இதே த்ரிஷா வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப முடியுமா, வழக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுதுல. அப்போ நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக உண்மையிலே த்ரிஷா தான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்களா, த்ரிஷா தான் கண்டனம் தெரிவிக்கிறாங்களா, இல்ல விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல த்ரிஷா வந்து இப்படி செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுந்திருக்கிறது. இந்த சந்திரமுகி படத்துல சந்திரமுகி வந்து நின்னா அவளை தன்னை தானே சந்திரமுகியா நினைச்சுக்கிட்டா அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்றபடி இந்த விஜய் தன்னைத்தானே எம்ஜிஆர்னு நினைச்சுக்கிட்டு த்ரிஷாவை ஜெயலலிதாவா நினைச்சுக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. எம்ஜிஆருக்கு அப்புறம் எப்படி ஜெயலலிதா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தி கொண்டு போனாங்களோ, ஜெயலலிதா வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன், நான் சிஎம் ஆகணும்னு நினைக்கிறேன்னு என்ன த்ரிஷா சொன்னாங்களோ, இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு புரியும். விஜய் கூட த்ரிஷா பழகுறதுக்கு ஏதோ ஒரு காரணமும் ஒரு ஆதாயமும் இருக்கு அப்படிங்கிறதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. மக்களாகிய உங்கள்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, த்ரிஷா இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு இந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதையுமே நான் ஒரு அரசியலாக தான் பார்க்குறேன். மக்களாகிய நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அவங்க கட்சிக்குள்ள என்ன மாதிரியான கேவலமான அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவனுங்களும் புரிஞ்சுக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும். சமூக நிகழ்வு அரசியல் சார்ந்த பதிவுகளுக்கு சேயோனிசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.